Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய சக்கரை பொங்கலும், அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு சாஃப்டான மெதுவடை தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த பொங்கல் ஸ்பெஷலுக்கு அட்டகாசமான ஒரு சுவையில் வாங்க அதை ஈஸியாக டேஸ்டியாக நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நான் ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிடலாம். நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம இன்றைக்கி பாசி பருப்பு எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. வெறும் பச்சரிசி மட்டும்தான் சேர்த்து நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி சரியாக இருக்கும். இதை இப்போ ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அடுத்தது ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா பொடிச்ச வெல்லம் இதை உள்ளே சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை கரைச்சி எடுத்தால் மட்டும் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. நான் ஆல்ரெடி அவலில் செஞ்ச சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ரைஸ் வெந்ததை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா மசிஞ்சு வரட்டும். நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வெல்லத்தை கரைச்சி வச்சோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. வெல்லம் நல்லா கலந்து வரட்டும். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இது கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னாக்கா கெட்டியாயிடுங்க. இப்போ நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். நெய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் திராட்சை, முந்திரி, பாதாம் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுந்து வந்துருச்சு. இது போல் லைட்டாக வறுந்து வந்தால் போதும். இப்போ நம்ம சக்கரை பொங்கலுக்கு டேஸ்ட் கொடுக்குற கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சுக்கு ஏலக்காய் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரே ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்தாக்கா கோயிலில் கிடைக்கும்ல அந்த மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா முந்திரி, திராட்சை, பாதாம், அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், சூப்பரான அல்வா மாதிரி கரையக்கூடிய சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தடில் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக கூட இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மெது வடை செஞ்சு எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ மிக்ஸி சாரில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் பொடிசாக கட் பண்ண வெங்காயம், பொடிசாக கட் பண்ண இஞ்சி, பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் சீரகம், பெப்பர் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ சாஃப்டாக பெசரி எடுக்கிறீங்களோ வடை அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. நல்லா பெசரி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணுங்க. நம்ம கையில் உருட்டி எடுக்கும்போது இந்த மாதிரி ஸ்டேஜ் வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே செய்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பிளேட்டிங் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான நல்லா அல்வா மாதிரி டேஸ்ட் கொடுக்கக்கூடிய சக்கரை பொங்கல். அடுத்தது பார்த்திங்கன்னா மெதுவடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு ரெடி பண்ணியாச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் சூப்பராக ஈஸியாக செஞ்சாச்சு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொங்கலுக்கு இதே போல் நீங்களும் செஞ்சு அசத்துங்க. எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. மறக்காமல் இந்த ஃபெஸ்டிவலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.